தயவு. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. என்னப்பா ராமசாமி வந்தாரா? ஆமாண்ணே, நேற்று வந்தார்.
என்னண்ணே சொல்லவே இல்லை? என்னண்ணே இது கூட சொல்லக்கூடாது நீங்க?
டேய், உனக்கு அப்புறம் அவர் தெரியும்.
என்னண்ணே அவர் நமக்கு ரொம்ப பழக்கம்ண்ணே.
டேய், யாரா நீ?
ஏங்க என்னங்க இவரு என்னைய பார்த்து யாருன்னு கேட்கிறாரு?
ஆமாடா, நானும் அதைத்தான் கேட்குறேன். யாரா நீ?
என்னண்ணே உங்களுக்கு ராமசாமி தெரியிறப்ப எனக்கு தெரியாதா?
டேய், யாரா நீ?
என்னண்ணே நீங்க சொல்ற ராமசாமியை தான் நானும் சொல்றேன்.
டேய், நான் சொல்றது வடலூர் ஜோதி ராமலிங்க சாமி.
ஐயா, அவரை தானே இவ்வளவு நேரம் நானும் சொல்லிட்டு இருக்கேன்.
அவர் உனக்கு எப்படிடா தெரியும்?
உங்களுக்கு தெரியுறப்ப எனக்கு தெரியாதா?
டேய், நாங்க சொல்றது ஜோதி ராமலிங்க சாமிடா.
என்னண்ணே அவர் நமக்கு ரொம்ப பழக்கண்ணே.
டேய், அவர் 1874 ஜோதியா மாறி மறைஞ்சு வாழ்ந்துன்னு இருக்காரு. நீ இப்ப வந்து டேய் போடுறா போடுறா நான் போடுறா திம் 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 தம் தக திம்.
நில்லுங்க நில்லுங்க, நிறுத்துங்க. எப்ப நீங்க என் மேல கையை வைக்க ஆரம்பிச்சீங்களோ நான் நேரா மேட்டுக்கு போய் அந்த ராமலிங்க சாமியே கூட்டு வந்துடுறேன்.
டேய், என்னடா இவன் இப்படி சொல்றான்? அண்ணே, இவன் போற போக்க பார்த்தா இந்த தைப்பூச நேரத்துல அவரையே கூட்டிட்டு வந்தாலும் வந்துடுவான் போல இருக்குதுண்ணே. டேய், அதுக்கு நீ ஏன்டா பயப்படுற? இல்லைண்ணே, அவருக்கு கவுசு சாப்பிட்டா பிடிக்காதுண்ணே. என்னது புரியலையா? அவருக்கு இந்த ஆடு மாடு கோழி இந்த இதெல்லாம் உயிருங்கள்லாம் வெட்டி சாப்பிட்டா அவருக்கு பிடிக்காது. அப்படியா? ஆமாண்ணே. சரி, அதுக்கு என்னண்ணே இப்போ? இல்லைண்ணே, நான் 2 மாசமாக நம்ம தெருவில் புதுசாக ஆரம்பித்த அந்த ரவி புரோட்டீன்ஸ்காரன் இருக்கான்ல, அதுக்கு பக்கத்துலேயே ஒருத்தன் ஃபாஸ்ட் ஃபுட்டு கடை வச்சுருக்கானே. சரியான கூட்டம்ண்ணே, அல மோதுதுண்ணே. எப்படிடா?
அட நீங்கள் வந்து நல்லா ஹோட்டலை போட்டு ரூமை போட்டு யோசிச்சு போலுக்கு கடைக்கு பேரெல்லாம் ரொம்ப சூப்பராக வச்சுருக்கான். என்ன பேரை வச்சுருக்கான்? கோழி 65, விலை 35, அரை பிளேட்டு. கோழி 65, விலை 35, அரை பிளேட். அட சிக்கன் 65வா? ஆமாண்ணே, அதுதான் நான் டெய்லி சாப்பிட்றேனே சாயங்காலத்தில். அடப்பாவி, அவ்வளோ சலீஸை கொடுக்க முடியாதுடா. இல்லைண்ணே, கட்டுப்படி ஆகாமல் அவன் எப்படி நான் கொடுப்பான்? கட்டுப்படி ஆகணுண்ணே, நிறைய பேர் கொடுக்குறான்ல, அதனால கட்டுப்படி ஆகும். ஏய் எப்படிடா கொடுப்பான் முட்டா பையலா? கொடுக்க முடியாதுடா. நீ கொடுக்குற காசை வச்சுக்கிட்டு அரிக்கா பிளேட்டு முட்டை பிரியாணி கூட வராதுடா. எப்படிண்ணே, எப்படி நீங்கள் சொல்கிறீங்க? டேய், அந்த அங்கே தெரியாத பக்கத்தூரில் 15 கிலோமீட்டரில் அந்த ஊரில் 10 தெருவில் 2 மாதமாக மொத்தம் 50 தெரு நாய் விரட்டி நாய் வண்டியில் ஏற்றி அனுப்பிச்சிட்டாங்க. அது இருக்கட்டுண்ணே, அதுக்கு இதுக்கு என்னென்ன சம்பந்தம்? அந்த நாய் வண்டி விடிய காத்தால இந்த தெருவில் 3 மணிக்கு நின்றுட்டு என் ஃப்ரெண்டு பார்த்தான். இங்கே நிற்கிறத அவன் பார்த்துருக்கான். டேய், அது கோழி 65 இல்லடா, நாய் 45. ஐயோ ஐயோ ஐயோ. டேய், இப்போ அவன் அந்த ஜோதி ராமலிங்க சாமி கூட்டம் வந்தாலும் கூட்டு வந்துடுவாடா. அவர் பார்க்குற பார்வையில் நீ அவனை பஸ்பம் ஆகிடுவேன். அண்ணு வானு, வேகமாக ஓடி போயிடலாம். ஏன்னா அந்த கடையில் ஒரு டீக்கு 10 டீயாக கூட அவனுக்கு கொடுத்துட்டு தான் பேசாமல் போயிட்டு இருப்பானே. அவனுக்கு இலவசமாக கொடுத்துருந்தா இந்த பிரச்சனை வந்திருக்காதுண்ணே. வானே ஓடிடலாம். டேய் ஓடாதடா, நில்லு. ஒரு கால் அவர் வந்தால் அவர் காலில் வீந்துரு, வீந்து மன்னிப்பு கேட்டு இனிமேலுக்கு ஆடு மாடு கோழி இதெல்லாம் சாப்பிடாத. எல்லாத்துக்குமே இந்த ஃபாஸ்ட் ஃபுட்டு கடையில் வந்து இந்த கோழி 65, அது அப்புறம் நாய் 45 ஆகிடும், அப்புறம் பன்னி 15 ஆகிடும், பாம்பு 10 ஆகிடும். இது போக எல்லா பாவத்தையும் பெரிய மூட்டையாக கட்டி 10-15 பிறவிக்கு நீ வந்து கடுமையான துன்பத்தை அனுபவிக்கணும். இதெல்லாம் உனக்கு தேவையா? கை காலெல்லாம் இல்லாமல் பொறப்ப பெரிய அவஸ்தைக்கு உள்ளாப்ப உன்னை யாரும் காப்பாற்ற முடியாது. ஞாபகம் வச்சுக்கோ. இதெல்லாம் விட்டுறியா? அண்ணனை விட்டுறேண்ணே, கண்டிப்பாக அந்த தைப்பூசத்துக்காகவே இன்றைக்கே விட்டுறேண்ணே. சரிண்ணா, ரொம்ப சந்தோஷண்ணே.